Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 5 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் வானல் ஹீட் ஆன அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச அப்புறம் கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும் அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நல்லா கடுகு வந்து வெடிச்ச அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டுக்கலாம். நான் வந்து தக்காளியெல்லாம் இது கூட அரைச்சிட்டு தான் சேர்க்க போகிறேன். நான் உங்களுக்கு வேணால் நீங்கள் அப்படியே போட்டு கூட வதக்கிக்கலாம் அது கூட. பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது பச்சை வாசனைலாம் போன அப்புறம் நான் அரைச்சி எடுத்து வச்சிட்ருக்க தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகணும், நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூனு, அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் சாம்பார் தூள். லைட்டாக இதில் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இதில் அரை மூடி தேங்காய் சில்லு ஒரு பாதி அளவு இந்த மாதிரி சில்லு எடுத்துகிட்டு அது கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பாலை வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதி வந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். Thank you for.